குறைக்கிறதுல இந்த கரும்புள்ளி வந்து என்ன மெயினாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கரும்புள்ளியை வந்து நீங்கள் அகற்றணும்னு சொன்னால் நீங்கள் செயற்கையாக செயற்கையாக செயற்படுத்த இல்லைங்க. உங்களுக்காக வேண்டி நாங்கள் இயற்கை மூலமாக பல மருத்துவங்களை உங்களுக்காக சொல் கூறி வரோம். அதாவது என்னென்னு சொன்னால், முகத்தில் கரும்புள்ளிகள் இருந்தால் முகத்தில் கரும்புள்ளிகள் இருந்தால் கரும்புள்ளி உள்ள இடத்துல என்ன செய்யுங்கண்டா, பச்சை பயிறு மாவுடன் தயிர் சேர்த்து தடவுங்க. அதாவது பச்சை பயிரும் பச்சை பயிறு மாவுடன் தயிரை சேர்த்து நன்றாக தடவ வேண்டும். அது நன்றாக காய்ந்ததும் கைகளால் மேலும் கீழும் நன்கு தேய்த்து பின் முகத்தை வந்து கழுவ வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களோட முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் நீங்கி நல்ல பொலிவாக காணப்படும்.
ஆஹா, அது மட்டும் இல்லை, வெந்தயக்கீரை இருக்குதானே, வெந்தயக்கீரையை எடுத்து பாசிப்பயிறு சிறிய அளவு சேர்த்து வந்து அதை வேகமாக அதை வந்து அரைச்சிட்டு ரெண்டையும் வந்து மிஸ் ஆக்கி போட்டு வாரத்துக்கு இரண்டு தடவை அல்லது மூன்று தடவை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ரெண்டையும் மிஸ் ஆகினதை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உடல்நிலை வந்து குளுமையாக இருக்கும்ன்றது அந்த உடலில் வந்து அந்த முகத்தில் வந்து சுருக்கத்தன்மை அடைந்து ஒரு பளபளப்பான தன்மையை வந்து உங்களோட முகத்தில் வந்து காணப்படும்.
உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம், அதுவே அது மட்டும் இல்லாமல் வேப்பிலை இருக்குதான், கறிவேப்பிலை இருக்குதானே, அதையும் விட்டமினில் இளமையான சருமத்தை வந்து அந்த தாங்குதான் அந்த கறிவேப்பிலை வந்து அதை சாப்பிட்றதால வந்து அது வந்து அடிக்கடியாக வந்து துவைத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த முகத்தில் வந்து பொழுமையான தன்மை அடையும். அது மட்டும் இல்லாமலுக்கு அந்த தலைமுடியில் வந்து பூசினீங்கன்னு சொன்னால் தலைமுடி வந்து கரு கருண்டு இருக்குமான்னு சொல்லிக்காங்க. ஆமாம், நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கீங்க. இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் புதுமை பெண் நிகழ்ச்சியின் வாயிலாக. அது மட்டும் இல்லை, நீங்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து டிப்ஸ் எல்லாம் சொல்லி இணையணும் நினைச்சிங்கன்னு சொன்னால் இதான் அங்கடத்து ஃபேஸ்புக் மூலம் வாங்க. அப்படியே வந்து நீங்களும் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்றதுக்கு தயாராக இருக்கேன். இதாங்கட ஃபேஸ்புக் முகவரி தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டிப்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் புதுமை பெண் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்றது அப்படியே தயாராக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின்
புதுமை பெண்.
மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு மலரும் மலரும் புது தாளம் போட்டு புதுசா புதுசா அதை காதில் கேட்டு புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கீற்று. ஆ மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு.
மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
உள்ளத்தை உன் கையில் அள்ளித் தந்தேனே, நான் வாங்கும் மூச்செல்லாம் என்றும் நீதானே. ஆத்தோரம் கொஞ்சிடும் தென்னஞ்சிட்டுத்தான், அங்கே வா பேசலாம் அச்சம் விட்டுத்தான்.
இளஞ்சிட்டு உன்னை விட்டு இனி எங்கும் போகாது, இரு உள்ளம் புது வெள்ளம் அணை போட்டால் தாங்காது.
ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு, புதுசா புதுசா அதை காதில் கேட்டு, புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கீட்டு.
ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
ராத்தூக்கம் ஏதம்மா கண்ணே உன்னாலே,
ராசாவே நானும் தான் கண்கள் மூடல்லே.
அன்பே உன் ஞாபகம் வாழும் என்னோடு.
ஒன்றல்ல ஆயிரம் ஜென்மம் உன்னோடு.
ஒரு சொந்தம் ஒரு பந்தம் இரு ஜீவன் ஒன்றாகும்.
இளங்கன்னி உன்னை எண்ணி உயிர் காதல் பண்பாடும்.
ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு,
மலரும் மலரும் புது தாளம் போட்டு,
புதுசா புதுசா அதை காதில் கேட்டு,
புழுவாய் அழைத்தாள் இந்த மின்னல் கீற்று. ஆ, ஆ,
பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கிறோம். இது தாமரையின் புதுமை பெண் நிகழ்ச்சியோடு.
ஆமாம் ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்ன நிறைய நிறைய சொந்தங்கள் அப்படியே ஃபேஸ்புக் வாயிலாக இணைந்திருக்காங்க. இந்த டிப்ஸையும் சொல்லுங்கக்கா எனக்காக என்று சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லை, நிறைய நிறைய சகோதரங்கள் அப்படியே கேட்டு அதன்படி நடக்கணும் அக்கா என்று சொல்லி இணைந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட வர்சிகா இணைந்திருக்காங்க கல்முனையிலிருந்து. வெந்தயத்தை பற்றி ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லி அனுப்பியிருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெந்தயம் இருக்குதானே, வெந்தயம் வந்து தலைமுடிக்கு வந்து ஆரோக்கியமானது உண்டு. இந்த வெந்தயத்தால் மட்டுமே நீங்கள் வந்து தலைமுடி பிரச்சனையை வந்து தீர்க்கலாம்னு சொல்லி இணைந்திருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தா, வெந்தயத்தை வந்து நீரில் வந்து நல்லா ஊற வைத்த பின் அந்த ஊறின நீரில் வந்து பே செய்யவும் அந்த என்ன வெந்தயம் ஊற வைத்த நீரில் வந்து முகத்தில் வந்து நல்லா தடவட்டுமென்னு சொ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு அதோட அந்த அந்த வெந்தயத்தை எடுத்து பாலோடு சேர்ந்து கல அந்த பாலோடு சேர்ந்து அரைக்கட்டுமா. அரைச்ச பின் வந்து அந்த முகத்தில் வந்து இருபது நிமிடங்கள் வந்து அப்படியே பூசி ஊற வச்சு இருக்கட்டுமா. அதன் பின்னர் வந்து அதை கழுவினா என்னன்னு சொன்னால், குளிர்ச்சியான தண்ணியில் வந்து அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து முகத்தில் பூசின பின் கழுவினீங்கன்னு சொன்னால் அந்த வெயில் காலத்துலேயும் வந்து அந்த தலைமுடி வந்து ஒரு மென்மையான தலைமுடியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்த வெந்தயத்தை வந்து சூடு தன்மையை நீக்கி ஒரு குளிர்ச்சியான தலைமுடியாகவும் குளிர்ச்சியான ஒரு மைண்டு வந்து உங்களுக்கு தரும் இந்த வெந்தயம்னு சொல்லி இணைந்திருக்காங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா ரேகா நல்ல ஒரு டிப்ஸ் வந்து பெண்களுக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த வெந்தயம் வந்து வீட்டில் எல்லா பேரும் ஜூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இதை நீங்கள் ஜூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து என்னென்னு சொன்னால், பெண்களில் வந்து பெண்களின் கண்களில் வந்து கருவளையம், அந்த பெண்களில் வந்து அது ஒரு குறையாக காணப்படுது.
ஆஹா,
என்னென்னு சொன்னால், அந்த கருவளையம் மறைய வேணுமென்னா சில பெண்களுக்கு கண்களில் வந்து சுற்றி கருப்பு வளையம் இருக்கும். இதை வந்து நீக்க, அதாவது இல்லாமல் போகணும்னு சொன்னால் வெள்ளரி உருளைக்கிழங்கு இரண்டையும் வந்து நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு துணி அந்த அரைத்து கொண்ட வெள்ளரி உருளைக்கிழங்கையும் வந்து த துணியில் வந்து
ஆமாம் ஆமாம், நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க சருமி. அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயத்தில் வந்து ஒரு பொடி செய்து அதனுடன் தேனை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி வந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மையை தந்து அந்த முகத்தில் வந்து பொலிவான ஒரு முகத்தையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
அப்படியே தொடர்ந்து இணைந்திருங்கள். புது புது டிப்ஸ் எல்லாம் பெண்களுக்காக வேண்டியே தந்து கொண்டே இருக்கின்றோம். எங்களுடைய ஃபேஸ்புக் மூலமாகவும் உங்களுக்கு பிடித்த டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு அனுப்பி கொண்டே இருங்கள்.
ஆஹா, இதுதான் எங்களோட ஃபேஸ்புக் வாயிலாக அப்படியே வாங்க தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலம் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமான டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் நாங்களும் அப்படியே மற்ற சகோதரர்களுக்கு சொல்கிறதுக்கு அப்படியே தயாராக இருக்கோம் என்று சொல்லிக்கிட்டு ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது தாமரை எஃப்எம்மின்
புதுமை பெண்.
யாரோ சொன்னாங்க,
என்னன்னு
யாரோ சொன்னாங்க,
என்னன்னு
ஒரு வண்ண கிளி இந்த வழி வந்ததுன்னு. நிஜமா அது நிஜமா?
ஊரே சொன்னாங்க,
என்னன்னு
ஊரே சொன்னாங்க,
என்னன்னு?
ஒரு ஜல்லிக்கட்டு காளை என்ன முட்டு முன்னு. நிஜந்தா அது நிஜந்தா, நிஜந்தா அது நிஜந்தா. நான் பூசும் மஞ்சளெல்லாம் நீ ஒருத்த மயங்கிடத்தான்.
நாம் பாடும் சிந்து எல்லாம் நீ ஒருத்தி நெருங்கிடத்தான்,
காவேரி வந்து கலந்திடத்தான் கடல் ஏங்கும்.
பூமேனி கொஞ்சம் இடம் கொடுத்தா பனி தூங்கும்.
அந்த கதை தான் இப்ப எதுக்கு மத்தவங்க கண்ணு படுமே.
யாரோ சொன்னாங்க
என்னன்னு
ஒரு வண்ணக்கிளி இந்த வழி வந்ததுன்னு. நிஜமா அது நிஜமா?
நிஜந்தா அது நிஜந்தா.
காம்போடு தாமரப்பூ கால் முளைச்சு ஆடுறப்போ,
காணாம தாவணியில் நான் மறைச்சி மூடுறப்போ,
மாறாப்பு கொஞ்சம் விலகிடத்தான் தென்றல் வீசும்.
ஆத்தாடி அந்த சமயத்தில் அங்கம் கூசும்.
இந்த இடம்தான் அந்த புறந்தான் வெக்கத்துக்கு வேலை என்னடி? யாரோ சொன்னாங்க
என்னன்னு
ஒரு வண்ண கிளி இந்த வழி வந்ததுன்னு. நிஜமா அது நிஜமா?
ஊரே சொன்னாங்க ஒரு ஜல்லிக்கட்டு காளை என்னை முட்டுமின்னு.
என்னன்னு
நிஜந்தா அது நிஜந்தா.
நிஜமா அது நிஜமா?
ஆ.
சிறுவாணி.
பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கிறோம். இது உங்கள் தாமரையின் புதுமை பெண் நிகழ்ச்சியோடு.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சொந்தங்கள் வந்து ஃபேஸ்புக் வாயிலாக நிறைய நிறைய டிப்ஸ் எல்லாம் அனுப்பி தருக்காங்க இல்லையா சர்மி?
நிச்சயமா ரேகா. சில பெண்களில் வந்து என்னன்னு சொன்னால் வயதான தோற்றம் வந்து காணப்படும். சிலருக்கு இளமையிலேயே தோலில் தோல் வந்து சுருங்கி காண.